Dravida Pecharanga பார்வையாளர்களுக்கு வணக்கம். பல்வேறு கருத்துக்களை நம்மோடு பகிர்ந்துக்கிறதுக்காக திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து தேர்தல் பணிக்குழு செயலாளர் அண்ணன் இள புகழேந்தி அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. அண்ணா வணக்கங்கண்ணா.
அனைவருக்கும் வணக்கம். கேளுங்க.
இன்று அண்ணா பிறந்த நாள். அவர் பிறந்த நாள நாம இன்றைக்கு நினைவு கூர்ந்து அவர் புகழ் ஓங்குன்னு சொல்லிக்கலாம். ஆனா இன்று வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நம்மளுடைய முதலமைச்சர் வந்துட்டு தமிழ்நாட்டை தலை குனிய விடமாட்டேன் என்று சொல்லி 1 கோடி குடும்பங்களை வந்து உறுதிமொழி எடுத்து சொல்லியிருக்காரு. அதுக்கான தேவை எங்கிருந்து வந்தது?
முக்கியமா பேரறிஞர் அண்ணா அவர்களினுடைய பிறந்த நாள் என்பது தமிழர்களினுடைய தலைநிமிர்வு நாள், தமிழுக்கு ஒரு மிகப்பெரிய மகுடம் சூட்டிய நாள். தமிழுக்கு என்கின்ற பொழுது அண்ணாதான் நினைவிற்கு வருவார். ஏனென்றால் நீங்க பார்லிமெண்ட்ல ஜவஹர்லால் நேரு அவர்கள், ஏன்னா நேரு அவர்கள் பல்வேறு பிரச்சனைகள்ல நமக்குள்ள மாறுபட்ட கருத்துக்கள் இருக்கும், இருந்தாலும் அறிஞர் அண்ணாவை பற்றி நேரு அவர்கள் சொல்லுகின்ற பொழுது மிகச் சிறந்த ஒரு அறிவார்ந்தவராக அவரை நான் பார்க்கிறேன் என்ற கருத்தை தான் அவர் வெளியிட்டிருந்தார். அண்ணா பேசுகின்ற பொழுது கூட காலம் போய்விட்டால் கூட இன்னும் அவருக்கு டைம் கொடுங்க என்று நேருவே சொன்னார். அந்த அளவிற்கு மாற்று கருத்துடைய வடமாநிலத்தைச் சேர்ந்தவர்களே அறிஞர் அண்ணாவை பேரறிஞராகவே ஒப்புக்கொண்டார்கள். அப்படிப்பட்ட அண்ணாவின் பிறந்த நாள்ல அவருடைய பேச்சில் என்ன தெரியுமா இருக்கும்? தமிழ்நாட்டை பற்றி தான். தமிழ்நாட்டை எந்த சூழ்நிலையிலும் எவர் வந்தாலும் சரி, தமிழ்நாட்டை இழிவுபடுத்தவோ அல்லது தலைகுனிய வைக்கவோ நாம் விடக்கூடாது, தமிழர் உரிமைக்காக போராட வேண்டும் என்ற கருத்தை வலியுறுத்தியது அண்ணா. அதற்கு உதாரணமாக சொன்னால் மாநில சுயாட்சி என்ற கருத்தும் அப்பொழுதுதான் வந்து சேர்ந்தது. முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் அதை உயர்த்தி பிடித்தார், குரல் கொடுத்தார். அந்த குரல் கொடுத்ததின் காரணமாகத்தான் தமிழ் தலைநிமிர முடிந்தது. தமிழும் இது ஒரு நிலையாக இடத்தை பிடிக்க முடிந்தது. இப்படி அரசியல்ல திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டை பாதுகாக்க, தமிழர்களுடைய உரிமைகளை பாதுகாக்க, தமிழ் மொழியினுடைய செழுமையை பாதுகாக்க, இப்படி எல்லாவற்றிற்கும் 24 மணி நேரமும் விழிப்போடு இருக்க வேண்டிய சூழ்நிலை பாசிச பாஜகவின் ஆட்சியில் வந்தது. நாடகமாடிகளாக நடிப்பவர்களாக இப்ப நடிக்கிறாங்கல்ல, 2 வருஷமா போகாத மிஸ்டர் நரேந்திர modi மணிப்பூர் போய் வேடிக்கை பார்க்கிறார்.
ஆமா,
வேடிக்கை பார்க்கிற அங்க பாதிக்கப்பட்ட மக்கள் எல்லாம் இவருக்கு கடுமையான எதிர்ப்பு அங்க தெரிவிக்கிறாங்க. எதுக்காக இதை குறிப்பிடணும்? அப்படிப்பட்ட இந்த நயவஞ்சகர்கள் இன்றைக்கு தமிழ்நாட்டை பல்வேறு சூழ்நிலை, உதாரணத்துக்கு ஒண்ணு, எப்படி நம்முடைய முதலமைச்சருக்கு நாம் நம்முடைய கழக தலைவரை நான் தளபதிக்கு நாமெல்லாம் நன்றி செலுத்தணும். எல்லாரும் விட்டு போயிட்டால் நான் இருக்கிற தலைவர் உங்களுக்காக அப்படின்ற அந்த கருத்து பட இன்றைக்கு 1 கோடி பேர் உறுப்பினர்களாக சேர்ந்தவர்கள், ஒருங்கிணைந்தவர்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தை போல இனி மக்கள் சக்தி உள்ள கட்சியே கிடையாது. 75 ஆண்டு கால வரலாற்றுக்கு சொந்தமான சமுதாய அரசியல் சீர்திருத்த இயக்கமான திமுக அப்படிங்கிற அடிப்படையில இன்னைக்கு நம்ம ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறது என்னன்னா, அந்த உறுதிமொழி எடுக்கிறது சொல்லியிருக்காரு பாருங்க, தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என்ற தலைப்பில் அவர் ஃபர்ஸ்ட் சொல்றது இந்த பாசிச பாஜகவினுடைய அயோக்கியத்தனத்தை எடுத்து வைக்கிறார். எப்படி வைக்கிறார் தெரியுமா? நாடாளுமன்ற உறுப்பினர்களின் விகிதாச்சாரத்தை குறைக்கும் நியாயமற்ற தொகுதி மறு வரையறைக்கு எதிராக போராடுவேன், தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன். எக்ஸலண்ட் இல்லையா? 39 எம்பி இருக்கும் போதே நீ எங்களுக்கு எப்படி இப்படி வேலை பார்க்கிற? அந்த 39 29 ஆக்க நீ முடிவு செய்யலாம். 39 30 ஆக்கணும், இன்னும் குறைக்கணுமா?
அவங்க குறைக்க மாட்டேன்னு சொல்லியிருக்காங்களே.
இப்ப சொல்லி இருக்கிறது வேற, அவர்களுடைய நினைவில் இருப்பது வேற. அதை எப்படி செயல்படுத்தலாம் என்ற திட்டத்தை செய்யக்கூடிய சதிகாரர்கள். அதனாலதான் நாம அவன் ஆஹா அதெல்லாம் இப்போ ஒண்ணும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த எண்ணத்தை உன் மனசுல இருந்து எடுறா, உன்னுடைய சிந்தனையில இருந்து எடு. தமிழ்நாடு விழிப்போடு இருக்கிறது தெரியுமா? சும்மா மக்கள் தொகை கணக்கெடுக்கிறா அது இதுன்னு சொல்லி எங்களை வந்து இழிவுபடுத்துறதுக்கு நாங்க விடமாட்டோம் அப்படின்னு அவர்களுக்கு ஒரு எச்சரிக்கையாக இந்த உறுதிமொழியின் முதல் உறுதிமொழியாக தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன்ற எவ்வளவு அந்த வார்த்தைக்கு எவ்வளவு அழகா முதல் உறுதிமொழி. இரண்டாவது ஓட்டு திருட்டு, அதை நினைவுபடுத்துறாரு நம்ம மக்களுக்கு. வாக்காளர் பட்டியல் மோசடி மூலமாக தமிழ்நாட்டு மக்களின் வாக்குரிமையை பறிக்கும் SIR. Severe sincere வேணும்.
திருப்பி
நம்ம தலைவர் சின்சியர் வேணும், அதுல என்ன சிவியர்? அப்ப இது சிவியர் இல்லாம இருந்ததெல்லாம் அப்ப சும்மாவா? அப்ப அதெல்லாம் ஏமாத்து வேலையா? இப்பதான் சிவியரா? நாம எதுக்காக சொல்றோம் சின்சியரா வாங்கடான்னு முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞரின் திருமகனாக இருக்கக்கூடிய தலைவரை நான் தளபதி குரல் கொடுத்து அதுக்குதான் சொல்றாரு, எஸ்ஐஆருக்கு எதிராக நிற்பேன், தலைகுனிய விடமாட்டேன் தமிழ்நாட்டை. மூணாவது சொல்றாரு பாருங்க, இளைஞர்களுக்காக. நீ வந்து நீட்டு இளைஞர்கள் இதெல்லாம் முடக்கிட்டு இருக்கிறது, அதற்கு உறுதிமொழியில சொல்றார், நீட் மட்டும் இளைஞர்களை முடக்கும் எந்த ஒரு திட்டத்தையும் எதிர்த்து நிற்பேன். நம் மாணவர்களுக்கு உரிய அங்கதான் கேட்டதுக்கான கேள்விக்கான பதில் வருது பாருங்க. நம் மாணவர்களுக்கு உரிய கல்வி நிதிக்காக போராடுவேன். 2000 கோடிக்கு மேலாக எத்தனை வருஷமா வந்து நீ திருப்பி அனுப்பாமலே வச்சிருக்கிற, எங்ககிட்டயே வசூல் பண்ண பணத்தை, அந்த கல்வி நிதி.
அதை மென்ஷன் பண்றார். தமிழ்நாட்டை ஒருபோதும் தலைகுனிய விடமாட்டேன். ஒரு கோடி மக்கள் இருக்கிறாங்க உறுதிமொழி, நீ வா பார்த்துக்குவோம். இது வந்து சும்மா திமுக போராட்டம் இப்படி பண்ணும், போராட்டம் அப்படி பண்ணும் அப்படின்னு இருக்கிறது. எங்க தலைவர் திராவிட மாடல், திராவிட மாடலின் ஒரு அம்சம் இது, ஒரு அழகான ஒரு பாயிண்ட். உறுதிமொழி பாயிண்ட்ல எடுத்து சொல்றாரு, தமிழ் மொழி பண்பாடு மற்றும் உரிமைக்கு நன்மதிப்பிற்கு எதிராக எந்த ஒரு செயலையும் பாகுபாட்டையும் விடமாட்டேன், எதிர்த்து போராடுவேன், எதற்காகவும் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் சொல்லிட்டு அடுத்து சொல்றாரு. இதுதான் முக்கியம். இந்த உறுதிமொழியில பெண்கள் அவனுங்களுக்கு பிடிக்காது, பெண்கள் உரிமையே அவனுங்களுக்கு ஒத்துக்க மாட்டான்.
ஆமா,
இப்ப கூட ஒருத்தர் சொல்றான், வானதியாக இருந்தாலும் சரி, தமிழ் இம்சையாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, உடன்கட்டை ஏறுறது நியாயம்தான். அந்த உடன்கட்டை ஏறுறதை வந்து விருப்பப்பட்டா நான் கூட போய் உடன்கட்டை ஏறுவேன் என்று சொல்ல வைக்கக்கூடிய அளவுக்கு பணமும் பதவியும் பெண்ணுரிமைகளை மொத்த மொத்தமாக நாசமாக்குற அந்த கும்பல் கிட்ட, அதுக்காக தான் இவர் சொல்றாரு தலைவர், பெண்கள், விவசாயி, இந்த 3 விவசாய சட்டத்தை போட்டு இந்தியா முழுக்கும் நாசப்படுத்துறானுங்க, நாசப்படுத்தி கொடுமைப்படுத்துறானுங்க. அதுல இருந்து மீண்டாங்க மீனவர்கள். மீனவர்களுக்கு எந்த விதமான இதுவும் கிடையாது. இப்ப தமிழ்நாட்டு மீனவர்களை அவன் அடிக்கடி பிடிக்கலாம் போலாம், நம்ம குரல் கொடுக்கிறோம். நீ என்ன பண்ணலாம், உன்னுடைய ராணுவம் கப்பற்படையில ஒரு கப்பலை கொண்டு வந்து அங்க வந்து நிறுத்தி, இதான்டா எல்லாம், இதுக்கப்புறம் நீ வந்தா உன்னையும் பிடிப்ப உன்னையும் சொல்லுவோம் சொல்ல வேண்டியதானே. இதுக்கு முந்தியெல்லாம் பிடித்தால் உடனே வெட்டு வைத்தார்கள்ல நம்முடைய அரசின் மூலமாக, நீ ஏன் அதை செய்யல? மீனவர்கள், அடுத்து நெசவாளர்கள், நெசவாளர்களை இவனுங்க ஒட்டுமொத்தமாக நாசமாக்குறோம். அடுத்து தொழிலாளர்கள் என ஒவ்வொரு உழைக்கும் வர்க்கத்தின் நலன்களை பாதுகாக்க தேவையான நிதிக்காகவும் நீதிக்காகவும் போராடுவேன். நீதியும் போட்டு நிதிக்காகவும் நீதிக்காகவும் போராடுவேன்.
சரிங்கண்ணா.
தமிழ்நாட்டுக்கு தலைகுனிய விட மாட்டேன். இதை விட வேற என்ன முடியும் இந்த நாட்டுக்கு, இந்த மக்களுக்கு? இதை யார் சொல்ல முடியும்? நம்முடைய தலைவர் திராவிட மாடலின் மூலமாக உறுதிமொழியை வச்சாரு. மிகப்பெரிய வெற்றி. இப்ப நானே கிட்டத்தட்ட 10-15 பூத்துக்கு வாக்குச்சாவடிகளுக்கு மேல இந்த உறுதிமொழியை படித்து உறுதிமொழியை வச்சோம். அவர்களை திரும்ப வச்சோம்.
சரிங்க.
எதுக்காக சொல்றேன், நீங்க கேட்டதுல எதுக்காக இந்த உறுதிமொழி?
ம்.
மேல உட்கார்ந்து இருக்கிற மோசடி பேர்வழிகளை நாட்டு மக்களுக்கு அடையாளம் காட்டுவதற்கு ஒரு வகையாக இந்த உறுதிமொழி, அவர்களுக்கு எச்சரிக்கை செய்யவும் உறுதிமொழி.
சரிங்கண்ணா. இன்று ஒரு நீதிமன்றம் இன்னைக்கு ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்கு. பாமகவோட அன்புமணி இருக்காரு இல்லைங்களா, அவருக்கு தான் வந்து சின்னமும் அவரு தான் தலைவராக நியமிக்க தொடரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துருக்கு.
இவர் அவங்க வழக்கறிஞர் பாலு இருக்காரு இல்லைங்களா, இனிமே அன்புமணியை தலைவராக ஏற்றுக்கொள்ளாத யாரும் சின்னத்தவோ கொடியவோ பயன்படுத்தக்கூடாது என்று அவர் சொல்லியிருக்கார். இது குறித்து உங்க கருத்து என்ன?
இது அவர்களின் கட்சியினுடைய பிரச்சனை, அது சொந்த பிரச்சனை. சொந்த பிரச்சனையில நாம ஒண்ணும் இப்ப சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா, இப்போ மருத்துவர் பெரியவர் இருக்காரு, டாக்டர். அவருக்கு அவருடைய பார்வையில தான் பாமக என்ற ஒரு கட்சியை உருவானதுன்னு எல்லாருக்குமே தெரியும். அப்ப இவர் வந்து அவருடைய மகனாக இருக்கிற இவரெல்லாம் வந்து அன்புமணியெல்லாம் வந்து அப்பெல்லாம் வெளியிலேயே வரவில்லை.
ஆமா.
அது பேசிக்கல் எல்லா ஒர்க்கும் அவர் தான் பண்ணார். அது நல்லதோ நியாயமோ கருத்து மாறுபாடோ வேறுபாடோ இருந்தாலும் அந்த கட்சியை ஆரம்பிச்சது அவரு. அவருக்கு பல்வேறு வகைகள்ல அவர் எதிர்த்து நின்று இது பண்ணார். அப்ப கூட அவர்களுக்கு கூட அவர்கள் போராட்டத்திலே பாதிக்கப்பட்டு இறந்தவர்களின் குடும்பத்துக்கு கூட அவர்கள் ஒண்ணும் யாரும் கொடுத்துடல. நம்ம முத்தமிழறிஞர் கலைஞர் தான் அவர்களையும் மொழிப்போர் தியாகிகள் மாதிரி அவர்களுக்கும் ஒரு மரியாதையாக ஒரு உதவித்தொகை கொடுக்க உத்தரவு போட்டது திமுக. அதையும் நினைவுபடுத்தும்.
ஆமா,
அவங்க அதை பற்றி கவலைப்படாம இன்னைக்கு அவர் அன்புமணி வந்து அவரு வேகமா அவர் போய்கிட்டு இருக்காரு. அவர் தந்தையாரை பற்றி கூட அவர் எதை பற்றி நினைக்கல. தந்தையார் வந்து மகன் தந்தை அப்படின்ற உறவை பற்றி நாம அது அவங்களுடைய நிலைப்பாடு. ஏன்னா அப்பெல்லாம்
அது அவங்களுடைய நிலைப்பாடு. ஆனா இந்த பிரச்சனைக்கு காரணம் பிஜேபி தான் வந்து பரவலாக பேசப்படுகிறது. அதுக்கு
அந்த குடும்பம் நல்லா இருக்கணும். அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க ஒன்னா இருந்துகிட்டு அவங்க இருக்க வேண்டியதுதான். அதுதான் எல்லாரும் விரும்புவாங்க. அதுல நீண்ட காலமாக இருக்கக்கூடிய பல்வேறு நபர்கள், நண்பர்கள், தோழர்கள்லாம் கூட பல இடத்துல எங்கள்கிட்ட கூட பேசுவாங்க. அவங்கெல்லாம் வந்து ஒன்னா இருக்கணும், இவங்க ஏன் இப்படி பண்ணிக்கிறாங்க அப்படின்னு தான் அவங்களும் பேசுவாங்க. ஆனால் அவர்களை பேச வைத்தது யார்? இதற்கெல்லாம் காரணகர்த்தா யார்? இப்ப டாக்டர் என்ன சொன்னாரு, போன தடவை நாடாளுமன்ற தேர்தல்ல ஏன் பேச்சை கேட்காம அவசர அவசரமா அன்புமணி வந்து பிஜேபி கூட கூட்டணி வச்சார். நான் வந்து அதிமுக கூட கூட்டணி வைக்கணும்னு நான் இருந்தேன். ஆனா என் பேச்சை கேட்காம அவர் போய் பண்ணாரு. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு தெரியும் அப்படின்னு ஆரம்பத்திலேயே அவர்களுக்குள் கருத்து வேறுபாடு அப்ப ஏற்பட்டுச்சு. அந்த கருத்து வேறுபாடு சுத்தி போய் இன்னைக்கு பல்வேறு வகையில பிரிஞ்சு இருக்கலாம்.
ஆமா,
ஆனாலும் கூட ரெண்டு பேருமே தங்களுடைய கருத்தை, தங்களுடைய விருப்பங்களை, தங்களுடைய எண்ணங்களை வெளியிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அது அவங்கள சார்ந்தது. பாதிக்கப்படக்கூடியவர்கள் யார் என்பதை அவங்க ரெண்டு பேரும் தான் முடிவு பண்ணணும். இப்ப கூட பாருங்க, இல்லம்மா
சரி. இப்போ இந்த
இன்னைக்கு ஒரு பெரிய
இந்த தீர்ப்பை வந்து நீதிமன்றம் சொல்லியிருக்கு. நீதிமன்ற நீதிபதி சொன்னதுக்கும் இதை ஏன் பிஜேபியோட தொடர்பு படுத்தி பேசுறாங்க?
பிஜேபியோட ஏன் தொடர்பு பத்தி பேசுறாங்கன்னா, ஏற்கனவே கூட நீதிமன்றங்களிலேயே வந்து சிலர், எல்லாரும் கிடையாது, சிலர் அந்த RSS சார்பாகவும் RSS மைண்ட்லயும் இருக்கக்கூடியவர்களும் வந்துட்டாங்கன்னு சில குற்றச்சாட்டுகள் ஏற்கனவே பல தலைவர்கள், வடநாட்டு தலைவர்கள் கூட சொல்லியிருக்கிறாங்க. அப்படி கட்சியினுடைய பிரச்சனை போது ஒரு நாள் என்ன செஞ்சாங்க, போன தடவை ரெண்டு பேரையுமே அழைத்து ஒரு நீதிபதி அவருடைய அறையிலேயே
வெங்கடேஷ், RN Venkatesh நீதிபதி,
ஓப்பன் கோர்ட்ல இல்லாம அப்பாவை மகனையும் தந்தையும் மகனையும் அழைத்து உள்ள ரூம்லயே பேசி அவர்களுக்குள்ள கட்ட பஞ்சாயத்து பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு நீதிபதி போனார்னா அந்த நீதிபதி அதை செய்வதற்கு யார் உத்தரவிட்டது, யார் அவருக்கு அந்த ஐடியாவை கொடுத்தது, ஆக நீங்க இதை செய்யுங்கன்னு சொன்னது யாருன்றதுதான் கேள்விக்குறி. அந்த கேள்விக்குறியின் பின்னால் இருப்பதுதான் பிஜேபி. ஏன் பிஜேபியை சொல்றோம்னா, இப்ப டாக்டர் என்ன சொல்றாரு, அவர் தெளிவா வந்து நாம வந்து கூட்டணி பத்தி எல்லாம் இப்ப பேச முடியாது அப்படின்ட்டு அவரு இருக்காரு. ஆனால் அன்புமணி என்ன சொல்றாரு, பிஜேபி ஸ்ட்ராங் உறுதியா திமுகவை எதிர்க்க வேண்டும்.
ஆமா.
பிஜேபிக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, தமிழ்நாட்டுல திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்க்கிறதுக்குன்னு எல்லாரையும் சேர்க்கறதுக்கு கோடி கோடியாக பணத்தை போட்டுருக்காங்க. இதுல கூட பண பிரச்சனைகள் நிறைய இருக்குன்னு சொல்றாங்க. கோடி கோடியாக பணத்தை கொட்டுவதும் பதவிகளை தருவதும் இப்படி சின்ன சின்னதாக இருப்பாங்க. லெட்டர் பேட் கட்சியில இருந்து எல்லா நடிகர்கள், புதிய நடிகர்கள் எல்லாரையுமே இன்டைரக்ட்லி, ஏன்னா இன்னும் சட்டமன்ற தேர்தலுக்கு 5-6 மாதம் இருக்கு, 6-7 மாதம். அதுக்குள்ள இப்ப தமிழ்நாட்டுல இவ்வளவு வேலையும் நடக்கிறது என்றால், இப்ப கூட பாருங்க, ஒரு கட்சியினுடைய பிரச்சனையில இன்னொருத்தவங்களுக்கு என்ன வேலை? உங்க கட்சி அவங்க தீர்க்க போறாங்க, அவங்க பேச போறாங்க. ஆனா அந்த கட்சி விஷயத்துல இவன் டெல்லியில இருந்து உட்காந்துக்கிட்டே நான் நாட்டாம பண்றது. இப்ப நீங்க சொன்னீங்க, இப்ப ADMK பாருங்க, அதிமுக போடுறாங்க. இப்ப எடப்பாடி எப்பதான் போயிட்டு வந்தாரு, உடனே இப்ப வந்தாரு, மாறி மாறி பேசினாரு. இப்ப என்ன பண்ணா, நாளைக்கு மறுபடியும் அமித்ஷாவை பார்க்க போகிறார். ஏற்கனவே செங்கோட்டையன் என்பவர் போனார், நான் அமித்ஷாவெல்லாம் பார்க்க போறீங்க, ஹரித்துவார் போறேன்னு பொய்.
போறாங்க அது.
ஹரித்துவாருக்கு போய் ராமனை பார்க்க போறேன்னு, ஹரித்துவார்ல போய் ராமன், ஹரித்துவார் ராமனை பார்க்க போனவர்னு சொல்லிட்டு போய் வெளிப்படையா மாட்டினாரு. எதுல மாட்டினாரு? அமித்ஷாவை போய் பார்த்தாரு, எல்லாருக்கும் தெரிஞ்சது, வெளில வந்தது, போட்டோ எடுத்தாங்க, பேட்டி எடுத்தாங்க. எதுக்கு சொல்றோம்னா, இன்னொரு கட்சியினுடைய விஷயத்துல எவ்வளவு வேகமாக பாரதிய ஜனதா புகுந்து விளையாடுது. அமித்ஷாவுக்கு தமிழ்நாட்டில இருக்கக்கூடிய கட்சிகள் உள் விவகாரத்துல என்ன வேலை?
சரி, இப்ப அவர் வந்து ஒன்றிணைக்கணும்ட்டு தானே பாரதிய ஜனதா முயற்சிக்குது, அதிமுக ஒன்றிணைக்கணும்.
கட்சி ஒருங்கிணைக்கிறதால உனக்கு என்ன? இன்னொரு கட்சி உடையறதுனால உனக்கு என்ன? இந்த கேள்வி கேளுங்க.
ஒருங்கிணைக்கிறது எப்படி உடையும்?
இல்லம்மா, அதுக்கு உனக்கு என்ன அவசியம்? மூன்றாவது ஆளாக இருக்கிறவன் அவங்க பிரச்சனையை அவங்க தீர்த்துக்கிறாங்க, போய்க்கிறாங்க. அவங்க எல்லாரும் வந்து உன்கிட்ட வந்து கேட்டுக்கிட்டாங்கன்னா நீ ஒரு ஐடியா சொல்றது வேறு. ஆனால் பிரிப்பதாக இருந்தாலும் ஒருங்கிணைப்பதாக இருந்தாலும் பிஜேபி பின்னால் விளையாடுகிறது என்பதற்கு இதுதான் ஒரு அடையாளம், ஆதாரம். அங்க உட்காந்துக்கிட்டு சேவை இல்லாம நீ 4 பேர் போய் ஒருங்கிணைங்க, நீ இப்படி பேசு, நீ அப்படி சொல்லு, நீ யாரியா? ஏன்னா அந்த
இப்போ செங்கோட்டையனும் ஓபிஎஸும் நாங்க வந்து ஒன்னா சேர்ந்து, ஓபிஎஸ் வந்து செங்கோட்டையன் பேச்ச வரவேற்கிறாரு, செங்கோட்டையன் ஓபிஎஸ் பேச்ச வரவேற்கிறாங்க. அப்ப இதுக்கெல்லாம் காரணம் பிஜேபி தான் நம்ம எப்படி சொல்றோம்?
ஆமாமா, அவங்களுக்கு இப்ப வந்து அவசியமே அர்த்தமே இல்லாம இப்ப தினகரன் என்ன சொல்றாரு?
அவரு நான் எடப்பாடி தலைமையை ஏத்துக்க மாட்டேன், முதல்வராக விட மாட்டேங்கிறாரு.
முதலமைச்சராக நான் ஒப்புக்கொள்ள மாட்டேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. இவங்களுடைய சொல்லு வகையெல்லாம் 2 மாசத்துக்கு முந்தைய இதெல்லாம் வெளிப்படையா இவ்வளவு வந்துதா, இவ்வளவு செய்தி வந்துதா, இவ்வளவு தகவல் வந்துதா? நிமிஷத்துக்கு 2 தடவை எதுக்கு அமித்ஷாட்ட ஓடிட்டு ஓடியாந்துகிட்டு இருக்கீங்க? அதிமுகவினுடைய அர்த்தமே தெரியுமா அமித்ஷாவுக்கு? அண்ணா திமுக கூட
இப்போ இவரு தினகரன் வந்து அதிமுக எடப்பாடி முதல்வரா ஏத்துக்க மாட்டேன்ற பின்புலம் என்ன? எதுக்காக அவரு?
என்னன்னா, ஏற்கனவே சண்டை போட்டு எடப்பாடி வந்து காலில் கையில விழுந்து அந்த செருப்பை எடுத்து மோந்து மோந்து பார்த்து நக்கிக்கிட்டு இருந்த உட்கார்ந்து இருந்தாலும் எடப்பாடி, அதை நினைச்சு தலையில தட்டி உனக்கு முதலமைச்சர் ஆக்குனாங்க அந்த அம்மா இல்லையா?
சரி
அது ஆக்கிட்ட பிறகு இவர் நடந்துகிட்ட முறையில தினகரனுக்கெல்லாம் சண்டை, ஒரே பிரச்சனைகள். ஆனா இவரு எல்லாத்தையும் மீறி பெரிய தலைவரானாரு. அதனால அவங்களுக்குள்ள அது வந்து உள்ளுக்குள் இருக்கக்கூடிய உள் பிரச்சனை. அவங்க
சரி, அது இவங்க பிரச்சனை தானே, அதுக்காக ஏன் பிஜேபி தலையிடுறாங்கன்னு சொல்லுங்க.
எதுக்காக தலையிடுறாங்கன்னா, அவங்களுக்கு எல்லாத்தையும் எந்த கதையாக இருந்தாலும் தமிழ்நாட்டுல நாங்க அப்படிதான், திமுகவை நாங்கள் எதிர்க்கணும், திமுகவை எதிர்த்து வீழ்த்தணும், இப்படி இவனுங்களுக்குள்ள பிரச்சனையை உண்டாக்குவோம், பிரச்சனையை சேர்ப்போம். கடைசியா எல்லாருடைய கருத்தை என்ன கொண்டு வருவாங்க தெரியுங்களா? நல்லா தெரிஞ்சுங்க. திமுகவை நாங்கள் வீழ்த்த வேண்டும், எதிர்க்க வேண்டும், அதனால நாங்க எங்களுக்குள் இருந்த பிரச்சனைகளை நாங்கள் விட்டு விடுகிறோம் அப்படின்னு கூட பேச வைப்பாங்க. ஏன்னா இவங்க நீங்க சொன்ன எந்த ஆட்களும் ஒரு கொள்கைவாதியாக, ஒரு லட்சியவாதியாக, தீவிரவாதிகளாக இருந்தது கிடையாது. எல்லாருமே அவங்க கட்சி இந்த பதவி கிடைக்கும், இந்த பதவி கிடைக்கும், அந்த கிடைக்கும், கோடி கோடியா பணம் கிடைக்கும், இப்படித்தான் சுத்திக்கிட்டு இருக்கிற கூட்டம். இந்த கூட்டத்தின் ஆட்டத்தை பிஜேபி ரசிச்சுக்கிட்டு இருக்கு. தமிழ்நாட்டுல தமிழர்களுக்கான அந்த உணர்வுகள்ல வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு விளையாடிக்கிட்டு இருக்கிறாங்க. திமுக என்பது இதுல இருந்து ஒண்ணு புரியுது இல்ல, மிகப்பெரிய அளவிற்கு சென்டர் ஆஃப் அட்ராக்ஷன் சொல்ற மாதிரி தமிழ்நாட்டு திராவிட நாட்டின் திராவிட தமிழகத்தின் மைய அரசியல் திமுக தான். திமுகவை சுத்தி தான் ஓடி வரணும். திமுக என்பது சின்னத்தில் மட்டும் உதயசூரியன் கிடையாது. திமுக என்பது தமிழ்நாட்டு அரசியலின் சூரியனாகவே இருக்கிறது. ஆகவே அப்படிப்பட்ட நிலையை நாம சொல்லி பெருமைப்பட்டுக்கிறோம் இல்ல, நம்ம எதிரியாக இருக்கக்கூடிய பிஜேபி அவ்வளவு வேலை செய்யுமா? அப்படி
அவங்க நல்லா புரிஞ்சு வச்சிருக்காங்க, அது நல்லா தெரியுது. இப்போ அதிமுக கட்சியை சார்ந்த யாருமே பிஜேபி தலைமையை விமர்சிக்கிறது இல்ல. சேரணுன்றவங்களும் அங்கதான் போய் பாக்குறாங்க, சேர்த்த மாட்டேன்றவங்களும் அவங்களதான் பாக்குறாங்க. அப்படியே விமர்சிச்சுட்டாலும் மாநில தலைவர்களை தான் விமர்சிக்கிறாங்க. நயினார் நாய் முன்ன வந்து அண்ணாமலையை விமர்சிச்சாங்க, அண்ணாமலை இருந்தா நான் வரமாட்டேன் அப்படின்னா. இப்ப நயினார் நாகேந்திரன் டிடிவி தினகரன் விமர்சிக்கிறாரு. ஆனாலும் அமித்ஷாவையோ modi யோ இவங்க யாருமே தொட்டு கூட பார்க்க மாட்டேங்கிறாங்க. அதே தான் பாமகவோட ராமதாஸ். அவர் இப்ப வெளியில இருக்கிற கட்சிகள்லாம் இந்த கட்சி உடையறதுக்கு காரணம் பிஜேபி தான் சொல்றாங்க. ஆனா ராமதாஸோ அன்புமணியோ அது குறித்து ஒரு வார்த்தை கூட இந்த கட்சிகள் பேசலையே, எதனால பாதிக்கப்படுறவங்க பேசணுங்களா?
எப்படி பேசுவாங்கம்மா? நீங்க எதுக்காக பேசணும், எப்படி ஏன் பேசணும்? நம்ம முடிவு பண்ணியாச்சு. டாக்டர் அன்புமணி என்ன பண்றாரு, முழுக்க முழுக்க பாரதிய ஜனதா RSS என்ன சொல்றாங்களோ அதை கேட்டு அவர் பாட்டுக்கு செய்துகிட்டு இருக்காரு. அதே நேரத்துல டாக்டர் என்ன செய்யறாரு தெரியுமா? தன்னுடைய மகளை இப்ப நேற்றைக்கு முதன் முதலாக மேடையில பேச வச்சிருக்கார்.
ஆமா
அவங்க பேர் என்ன? ஸ்ரீகாந்தி பரசுராமன்.
ஆமா.
ஸ்ரீகாந்தி பரசுராமன் வந்து மேடையில பேச ஆரம்பிச்சிருக்காங்க முதன் முதலாக. அப்பா தான் இருக்கலாம், அடிப்படையா இருக்கிறவங்க, கஷ்டப்படுறவங்க, அப்பாவுக்காக தான் நம்மளாம் பார்க்கணும், நான் அவங்க கூட தான் இருப்போம், அவங்களுடைய கருத்தை தான் நாங்க இது பண்ணுவோம்னு சொல்லிட்டு டாக்டர் ராமதாஸின் ஒற்றை தலைமையை ஏற்று அவரின் அனுபவ வழிகாட்டுதலுடன் ஒற்றுமையுடன் தொடர்ந்து நாங்கள் போராடி வெற்றி பெறுவோம். யாருக்கு சொல்றாரு? அண்ணனுக்கு.
ஆமா.
அவங்க அண்ணனுக்கு. இது அவங்க குடும்ப நிலையாக அவங்க வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதுல அதுக்கு மேல அது உள்ளார வந்து நம்ம போய் ஒண்ணும் பெருசா பேசுறதுக்கு ஒண்ணும் இல்லைம்மா. ஏன்னு கேட்டீங்கன்னா, இதுல ரகசியமாக வந்து பிஜேபிக்காரன் இவங்களை பிரிச்சு விட்டு வேடிக்கை பார்த்துட்டு செய்தா கூட இவங்களும் வந்து தெரிஞ்சுதான் இப்ப சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க. அதனுடைய எதிர்கால விளைவு வந்து எப்படி வரும்னு நீங்க பாத்துக்கணும். ஏன்னா இவர் வந்து டாக்டர் அன்புமணியை வந்து செயல் தலைவர் ஆக்கணும்.
தலைவர் டாக்டர் தலைவராக இருந்தவர் செயல் தலைவர் ஆக்கிட்டாரு.
ஆமா,
அப்போ அட்வொகேட் மாதூர் வந்து அவங்களுடைய வழக்கறிஞர், அவர் வந்து டாக்டர் அன்புமணி கூட இருக்கிறார். அவர் வந்து கோர்ட்ல அதை எதிர்த்து அதுல இருந்து ஒரே பிரச்சனையாக போய் தான் கொஞ்சம் கொஞ்சமா பிளவு பண்ணி இப்ப அவர் அறிக்கை விடுற அளவுக்கு வந்திருக்குது. கோர்ட்டு இதை சொல்லியிருக்குன்னாங்க. நாளைக்கு என்னன்றதை இனிமேல் தான் தெரியும். ஆனால் ஒண்ணு, அரசியல்ல திமுகவை எதிர்க்க வேண்டும் என்று இவர்கள் திட்டம் போட்டு வந்தாலும் கூட இவங்கெல்லாம் கொண்டாந்து நடுத்தருவில் நிறுத்துற மாதிரி பாரதிய ஜனதா RSS கூட்டம் ரொம்ப மகிழ்ச்சியா சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டு விளையாடுது. ஏன் சிரிச்சுக்கிட்டு பாக்குறாங்கன்னா, தமிழ் என்று சொல்வதற்கு பல பேர் திமுக கூட கூட போவாங்க, நாங்களும் தமிழ் தான், தமிழ் வாழ்கன்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டுல அந்த தமிழ் என்று சொல்லுவதற்கும் தமிழனுக்காக பேசுவதற்கும் திமுக மட்டும்தான், மற்றதான் இல்லைன்னு நாங்க ஆக்குறோம்னு அவன் சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கிறான். அதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு இவங்கெல்லாம் தமிழர்களாக வரணுன்றதான் நம்மளுடைய ஆசை, விருப்பம்.
நன்றிங்க, நன்றி, வணக்கங்க.
வணக்கம், நன்றி.
சரிங்க, ஓகே.